வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடதே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி பதினெட்டு பாலோ தேனோ பாகோ என துவங்கும் திருவாரூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்ட திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் இகழ்ச்சி அற எம்பெருமான் திருவுருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, தாய் தந்தை மனமகிழ வாழ்ந்து ஈடேற அருள்வாய் என்று வாடிக்கொள் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானா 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 தான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாலோ தேனோ பாகோ வானோர் பாரா வார தமுதேயோ பாரோர் சீரோ வேளேர் வாழ்வோ பானோ வான்முத்து என நீள தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்து உனுசாரம் தாராதே பேர் ஈயாதே பேசாதே ஏசத் தகுமோதான் ஆல ஓல் கேளா ஆலோல் கேளா மேல் ஓர் நாள் மாலானது ஏனல் புனமே போய் ஆயாள் தா தாழ் மேல் வீழா வாழா ஆழா வேளை புகுவோனே சேலோடே சேர் ஆறால் சால ஆர் சீர் ஆரூரில் பெருவாழ்வே சேயே வேளேதி பூவே கோவே தேவே தேவ பெருமாளே பாலோ தேனோ பாகோ வானோ பாராவார தமுதேயோ. அதாவது பால் பால்தானோ நீ, தேன்தானோ நீ, வெள்ளக்கட்டிதானோ நீ, தேவர்கள் பாராவாரத் கடலினின்றும் கடைந்தெடுக்க கடைந்தெடுக்க வந்த அமுதமோ நீ, பாரோர் சீரோ வேளேர் வாழ்வோ பானோ வான்முத்து என நீள உலகோரின் சிறப்பு பொருளோ நீ, மன்மதன் போன்ற அழகிய வாழ்வோ நீ, பானோ பானுவோ சூரியனோ நீ, வான் சிறந்த முத்தோ நீ என்று விரிவாக தாய்மார் தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்து உன்சாரம் தாராதே பேரியாதே பேசாதே ஏசத்தகமோதான். தாய்மார் தாலோ தாலேலோ என்று என்னை அருமையோடு பாடாமலும் தாய்மார்கள் நேசத்தோடு அன்புடனே உணு உண்ணு நினைத்து சாரம் தனசாரமா முளைப்பால் தராமலும் பேரியாதே புகழ்ச்சிக்குரிய பேரொன்றும் கொடாமலும் அன்புடனே என்னுடன் குலவாமலும் இகழ்ச்சிக்கிடமாய் நான் வளர்வது நீதியோதான் முருகா. ஆல் ஆலோல் கேளா மேல் ஓர் நாள் மாலானது ஏனல் புனமே போய் ஆயாள் தாழ் மேல் வீழா வாழா ஆழா வேளை புகுவோனே. ஆலோலம் வள்ளி ஆயால் ஓட்டும் ஒலியை கேளா கேட்டு மேலோர் நாள் முன்பு ஒரு நாள் மால் ஆசை ஆனாது கொடா கெடா வகையில் குறையா வகையில் ஏனல் புனமே போய் அவளிருந்த திணைப்புணத்திற்கு போய் சென்று ஆயாள் தாய் வள்ளியின் கால் மேலே விழுந்தும் வாழா அதனால் வாழ்வு பயன்பட்டது என்று வாழ்ந்தும் ஆழா வள்ளிக்கு ஆளாக வேலை போவோனே. சமயத்தில் புகுத்து நின்ற பெருமாளே அல்லது பொழுதுபோக்கியவனே, வள்ளி வேலைக்காராக வள்ளி வேலைக்காரனாக விளையாடியவனே, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். அடுத்தது சேலோடே சேர் ஆறால் சால ஆர் சீர் ஆரூரில் பெருவாழ்வே சேயே வேலே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சேல் மீனோடே சேர்ந்து ஆறால் ஆறல் மீன்கள் சாலார் மிகுந்து நிறைந்துள்ள சீர்பெற்ற திரு ஆரூரில் பெருஞ்செல்வமே சேயே வேளே பொலிவுள்ளவனே தலைவனே தேவனே தேவப்பெருமாளே ஏசத் தகுமோதான். இப்ப இந்த பாடல்ல பானோங்கிற, அதாவது பானுவோ தான் பானோன்னு வந்திருக்கு. பா பானோ பானுவோ ஆலோலம்னா பறவை ஓட்டும் ஒலி. வேலை புகுவானே, இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். ம் அடுத்தது இப்படி பல அற்புதம் நிறைந்த ஒரு மிக உன்னதமான பாடல். இந்த திருப்பூர் அடிகளார் வந்து ஒருவன் தமது தாய் தந்தை மனம் குடியும்படி வாழ வேண்டும் என்ற உண்மையை உணர்த்துறார். அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் என்பது நம்ம அன்னையுடைய அருள்வாக்கு. தாய் தந்தையர் மனம் கோணும்படி வாழ்தல் கூடாது, அப்படி வாழ்ந்தா இறைவள் கிட்டாது அப்படிங்கிற உண்மையை உணர்த்துறார். வானோர் பாரா வாரத்து அமுதேயோ, பாரா வாரம் அப்படின்னா கடல். இங்கு பார்க்கடலை குறித்து நிற்குது. தேவர்கள் பார்க்கடலை கடைந்த போது அதிலிருந்து அமுதம் பிறந்தது. அந்த அமுதம் போன்றவன் எனது மகன்னு தாய் கொஞ்சுவான். பானோ, பானுனா சூரியன், வான் முத்து சிறந்த முத்து, நீள தாலோ தாலேலோ பாடாது. தால்னா நாக்கு, நாவினால் இனிமையான ஓசை எழுப்பி குழந்தையை உறங்க வைப்பதற்கு தாலோ தாலோ தாலாலோ பாடுதல்னு பொருள், தாலாட்டு பாடுதல்னு பொருள். தாய்மார் நேசத்து உண்ணு சாரம் தாராது. உண்ணுன்னா விரைந்து எழுதல், சாரம்னா சாறு, பயன் சிறந்தது. தாய்ப்பாலை குறித்து நிற்குது. குழந்தைக்கு பசிக்குமே என்பது உணர்ந்து தாய் பால பாலுட்டுவா. குழந்தைக்கு பசி குழந்தை பசிச்சு அழுகும் பொழுது அதை பொறுக்க மாட்டாத தாய் விரைந்து எழுந்து வந்து அன்போடு அணைத்து பாலுட்டுவா. ஏனல் புனமே போய் ஆல ஓல் கேளா மேல் ஓர் நாள் மாலானது ஆயாள் தாழ் மேல் வீழா வாழா. ஏனெல்லாம் திணை, ஆயாள்னா தாய், ஆலோலம்னா பறவைகளை விரப்ப பறவைகளை விரட்ட எழுப்பும் ஒரு குரலோசை. நாவலர் பாடிய நூலிசையால் ஒரு நாரதனால் புகழ் குரமாதை நாடியை காணடிய கூடிய சேவகன் அடிகளார் சொன்னார். நாரதன் அன்று சகாயம் முடிந்து நாயகி பைம்புணம் அது தேடி நாணமடிந்து உருமாறிய வஞ்சக நாடிய பங்கைய பதம் நோவ மாற சரம்பட மோகமுடன் குரவான குறிஞ்சியின் மிசையை போய் மா முனிவன் புனர் மான் உதவும் தனிமானை மனம் செய்த பெருமாளேன்னு பார நறுங்குழல் திருப்போழ அடிகளார் சொல்றார். பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணையும் அனுபூதியில். இது வள்ளிநாயகிக்கு வள்ளிநாயகியிடம் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த எம்பெருமான் தெரிந்து சென்ற வரலாறு தான் இந்த இடத்துல சொல்றார். இது நம்ம ஏற்கனவே பல திருப்பூரில் படித்தது. வள்ளி சன்மார்க்கத்துடைய ஒட்டுமொத்த குறிப்பை நம்ம பல திருப்பூர் பாடலில் படிச்சிருக்கோம். அந்த திருப்பூர் தான் வந்து அந்த குறிப்பை தான் வந்து இந்த திருப்பூர் சொல்றார். முருகன் வள்ளிநாயகி திருமணம் புணர்ந்த வரலாறு பெரும் தத்துவங்கள் புரிந்தது. இது நம்ம பல இடங்களில் படிச்சிருக்கோம். ஆளா வேலை புகுவோன், எம்பெருமான் வள்ளிநாயகிக்கு ஆளாக புகுந்து பொழுது கழித்து விளையாடியது அடிகளார் பல திருப்பூர் பாடலை வைத்து போற்றி வியந்து வியக்கிறார். விருதுகவி விதரண வினோதக்கார பெருமாளி விரல் மறவர் சிறுமி திரு வேலைக்கார பெருமாள் என்பார். ஒரு பொழுதும் பழனி திருப்பூர் தெள்ளும் ஏனல் சூழ் புனமேவிய வள்ளி வேலைக்கார மனோகர் தில்லை மேல கோ மேலே கோபுரமேவிய பெருமாள் என்பார் கொள்ளையாசை திருப்பூர்ல. வேடுகொண்டு உள்ள வேடா வேடைய வேழ வெம்புலி போலே வேடர்கள் மேவு தின்புணமீதே மாதோடு மிகமாலாய் மேகமன குடலாய் நீ கேள் இனி வேறு தஞ்சமும் நீயாம் என வேடை கொண்ட பிரானே வானவர் பெருமாள் என்பர். தோடு தோடு மென்குடி திருப்புல வேடர் செடும் திணை காத்து இதன் மீதில் இருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி மேனி தளர்ந்த உருகா பரிதாபமுடன் புனமேல் திரு வேடை புகுந்த பராக்கிரமம் மதுபாடி நாடறியும் கூப்பிட்டு நாவலர் தங்களை ஆற்பதினாலு உலகங்களும் ஏத்திய திரு இருதாழில் நூறு கடம்பு அணியா நாறு கடம்பு அணியா மன்னிக்கணும் நாறு கடம்பு அணியா பரிவோடு புரந்த பராக்கிரமம் நாடு அருந்தவும் வைப்பதும் ஒரு நாள் என்பர். வெற்றி மிகு செயலினால் மிக்கோர் தம் வித்து விளைபணமும் வேய்முத்து ஈனும் வெற்பும் உரையும் மயில் வேலைக்கார பெருமாள் என்பர். முத்துமணி திருப்பூர்ல விட்டபுழு திருப்பூர் சொல்வாரு, சொர்க்க கணதன வினோதக்கார முக்தி விதரண உதாரக்கார சுத்த மறவர் மகள் வேலைக்கார பெருமாள் என்பர். தோடு பொடு திருப்பூர்ல வேடை மயிலுற்று வேடர் மகளுக்கு வேலையில் நிற்கும் வெல்வீரா மேலசுரர் இரட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாள் என்பர். பூசல் தம் திருப்பூர்ல வீசிய தென்றோடு அந்தியும் பகையாக முயங்க அணங்கனும் புற வேடை எனும்படி சிந்தை நொந்தில் அரைவாக வேடர் செடும்புன வஞ்சி அஞ்சன வேலின் உளங்கள் கலங்கி இன்புற வேடை எனும்படி சென்று இறைஞ்சிய பெருமாள் என்பர். கோலப்பெண் வாகு கண்டு மாலுற்று வேடை கொண்டு கூடிக்குழாவும் அண்டர் பெருமாள் என்பார். சீரட்டுலா திருப்பூர் தலைவலை எதிர்ப்புள்ள கலக இருபானம் திலக ஒரு சாபமும் களவும் முடியாத கொங்கையுமாகி கவரும் அபராதம் கொடிய பரிதாபம் கருதி இது வேலை என்று உயிராத குலதிலக மானுடன் கலைபுரிவாய் பொறும் குலிச கர வாசவன் திருநாடு குடிபுக நிசாசரன் பொடிபட மகீதரன் குலைய நெடுவேல் விடும் பெருமாள் என்பர். சேய சேயவன் செம்மையானவன் செம்பொருள் இறைவன் அப்படின்னாலும் சேயனார். சேயனா குழந்தை, குழந்தை வேளாது அப்படின்னு பொருள் வச்சுக்கலாம். வேலைனா விரும்பப்படுபவர், வேல்னா விரும்பப்படுபவர், உலகத்தவர்களால் விரும்பப்படும் மன்மதன் அவன் கருநிறம் பொருந்திய திருமாலின் மறு திருமகன், அதனால அவன் கருவேல். எம்பெருமான் முருகன் அருணாட்டம் உள்ள அணியவர் அடியவர்களால் பெரிதும் விரும்பப்படுபவன் அவன் செவ்வேள். பூவேனா பொலிவு மிகுந்தவனே. சேலோடே சேர் ஆறால் சால ஆர் சீர் ஆரூரில் பெருமாள் சிறப்பு பொருந்திய திருவாரூர் என்னும் சோழ நாட்டு காவிரி தென்கரை தலத்தில் மேவிய பெருமாள் அந்த பெருமாள்கிட்ட வேண்டுகிறார். இந்த தலத்தை பற்றி குறிப்பாக ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த பெருமாள்கிட்ட என்ன வேண்டுகிறார் அப்படின்னா, அதாவது முருகா தாய் தந்தை மனமகிழ வாழ்ந்து ஈடேற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடியிலும் திருவாரூர் அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சரணம். திருவாரூர் பெருமாளுக்கு அரோரா எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.